உங்களுக்கு நாங்க இன்டென்சிவ் ஸ்பீக்கிங் ப்ராக்டிசஸ் கொடுக்குறோம். அது என்ன இன்டென்சிவ் ஸ்பீக்கிங் ப்ராக்டிஸ்? இன்டென்சிவ்ண்டா தீவிரமான பேச்சு பயிற்சியை நாங்க கொடுக்குறோம். உங்களை விட மாட்டோம். 2 மாசத்துல நீங்க ஸ்டார்ட் பண்றதுல இருந்து முடியும் வரைக்கும் உங்களுக்கு விட மாட்டோம்ன்றதுக்கு அவங்களுக்கு பேர்டுனா வந்து இங்கிலீஷ் ஒரு பேர்டுனா நாங்க கொண்டு வர போறது இல்லை. இங்கிலீஷ் செய்யற இந்த ஆக்டிவிட்டி செய்யறதால இங்கிலீஷுக்கு உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை, இன்ட்ரெஸ்டை கொண்டு வர மாதிரி சில சில ஆக்டிவிட்டிஸ் நாங்க செய்வோம். அதை கண்டினியூஸா செய்யறதுக்கு உங்களை நாங்க மோட்டிவேட் பண்ணுவோம். அப்ப அதனால சொல்றேன் வந்து இன்டென்சிவா வந்து உங்களுக்கான அந்த ஸ்பீக்கிங் ப்ராக்டிசஸ் நடக்கும். உங்களோட தேவைக்கேற்ற போலதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்போம். இப்ப பேசிக்ல இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து அட்வான்ஸான விஷயங்களை நாங்க படிப்பிக்க மாட்டோம். அட்வான்ஸா இருக்கிற ஒரு ஆளுக்கு பேசிக் விஷயங்களை படிப்பிக்க மாட்டோம். அப்ப எங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ், எங்களுடைய டார்கெட் மாணவ இந்த லெவல்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்குண்டா, அதுக்கேற்றது போலதான் ஒரே சிலபஸ் நாங்க படிப்பிக்கிற முறைகளை மாற்றி மாற்றி கொண்டு போவோம். அடுத்தது உங்களுக்கு ஏற்ற போல நாங்க பிளெக்சிபிளா எல்லாத்தையும் வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கும் டீச்சருக்கும் ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்தா தான் நீங்க டீச்சர்கிட்ட பயம் இல்லாம பேசலாம். டீச்சர் உங்களோட பயம் இல்லாம பேசுறதுக்கு அந்த ஒரு குட் ரெப்போ நாங்க பில்டப் பண்ணணும். ஒரு புரிந்துணர்தல் டீச்சருக்கு உங்களுக்குள்ள அந்த ஆசிரியருக்கு மேல இந்த கற்பித்தல்ல ஒரு புரிந்துணர்தல் இருத்தல் வேண்டும். அதுக்காகத்தான் நாங்க சில டிஸ்கஷன்ஸ், ரோல் பிளேஸ், அதே போல வீடியோ பிரசன்டேஷன், ஃபன் ஆக்டிவிட்டிஸ் வந்து அப்பதான் நீங்க என்ன டீச்சர்கிட்ட பயம் இல்லாம உங்களோட சந்தேகங்களை கேட்பீங்க. அப்ப உங்களுக்கு அந்த டீச்சர் தார கேள்விகளுக்கு பயம் இல்லாம, நான் பிள்ளைண்டாலும் பயம் இல்லாம அந்த ஆன்சர்ஸ் சரியா சொல்றதுக்கு நீங்க முயற்சி செய்வீங்க.